மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகம் மற்றும் பயிற்சி மையம் நடத்தும் ஆறுபடை ஜோதிட திருவிழா அவார்ட் இந்திய அறக்கட்டளையின் நிறுவனர் மற்றும் தேசிய மகளிர் ஜோதிட கூட்டமைப்பின் தேசிய தலைவர் மற்றும் அவார்ட் என்ஜிஓஸ் நெட்வொர்க் நிறுவனருமான astro ஆம் எம்டி KANAGAMBAL தர்மலிங்கம் சேலம் மாவட்டத்தில் சாவித்ரி தர்மலிங்கம் என்பவருக்கு மகளாக பிறந்து சேலம் மாவட்டம் திரு தர்மலிங்கம் என்பவரை திருமண பந்தத்தில் இணைத்துக் கொண்டு சமூக சேவை மற்றும் ஜோதிடம் இரண்டையும் இரு கண்களாக செயல்பட்டுக் கொண்டு இருக்கிறார். ஜோதிடத்தில் டிப்ளமா, பிஏ ஜோதிடவியல் மற்றும் சமூகவியல் எம்ஏ பட்டம் பெற்றுள்ளார். சமூக சேவை பணியை ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஏழில் இருந்து இன்று வரை சேவையே எனது கடமை, கடமையே எனது சேவை என்று பல்வேறு செயல் திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். இவருக்கு ஜோதிடத்தில் ஜோதிட கலையரசி, ஜோதிட சிரோன்மணி, ஜோதிட ரத்னா என பல்வேறு விருதுகள் பெற்றுள்ளார். இவ்வாறு இவருடைய வளர்ச்சிக்கு முக்கிய காரணமாக இவர் கூறுவது இவரது கணவர், குழந்தைகள் மற்றும் நண்பர்கள், தோழிகள் மற்றும் குருமார்களின் வழிகாட்டுதல்கள் மட்டுமே என தனது மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்கிறார். அவர்களுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது கொடுக்கப்படுகிறது.